என் இனிய உறவுகளுக்கு அன்பான வணக்கம். நான் உங்க Gurusamy Ponnu. எல்லாரும் இன்னைக்கான மணி சேவிங் அமௌண்ட் எடுத்து வச்சிட்டீங்களா? எடுத்து வைக்கல அப்படின்னா மறக்காம எடுத்து வச்சிருங்க. இன்னைக்கு நம்ம எல்லாருக்குள்ளேயுமேவும் இந்த கேள்வி வந்து கண்டிப்பாக வந்திருக்கும். அப்படிப்பட்ட கேள்வியை என்னைக்காச்சும் இதை முடிச்சு வைக்கணும் அப்படின்னு சொல்லி நம்மள எத்தனை பேர் வந்து யோசிச்சிருப்போம். அப்படிப்பட்ட ஒரு கேள்விக்கு பதில் சொல்கிற விதமாகவும் சொல்யூஷன் கொடுக்குற விதமாகவும் தான் இன்னைக்கு இந்த வீடியோ வந்து இருக்க போகுது. என்ன கேள்வி என்னன்னு நான் இப்போ கேட்கட்டுமா? உங்களுக்குள்ள இது தோணுச்சா தோணலையான்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. எவ்வளோ சம்பாதிச்சாலும் பத்தலையே, இந்த கேள்வி எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக வந்து தோணியிருக்கும். எப்படி நம்ம கடனுக்காக இந்த விஷயங்களெல்லாம் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னோமோ அதே மாதிரி நம்ம வாங்குற சம்பளத்தை எப்படி நம்ம மேனேஜ் பண்ணோம் அப்படின்ற சில விஷயங்கள் அடிப்படை நம்மளுக்கு தெரிஞ்சிருந்தா தானே அதை வந்து நம்ம பத்திரமா பாதுகாத்து அடுத்த மாதம் இந்த மாதம் முடிகிற வரைக்குமாச்சும் அந்த பணத்தை எடுத்துகிட்டு போக முடியும். அப்படிப்பட்ட சில விஷயங்களை பற்றி தான் இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பேச போகிறோம். இது ஒரு மாதத்துக்கானது மட்டும் கிடையாது, ஒவ்வொரு நாளுக்கானதும். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் யாராச்சும் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணாமல் இருந்தீங்க அப்படின்னா எனக்காக சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
உங்களுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐகான்.
நான் இப்போது உங்களுக்காக ஒரு 5 விஷயங்களை மட்டும்தான் இப்போ நம்ம பேச போகிறோம். இந்த 5 விஷயமேவும் நம்மளோட வாழ்க்கைக்கு, நம்மளோட மணியை மேனேஜ் பண்ணுறதுக்கு ரொம்ப அடிப்படையான சில விஷயங்கள். இதில் நான் பட்ஜெட் போடுறதை பற்றியும் பேச தான் போகிறேன். ஆனால் பட்ஜெட் போடுறது மட்டுமேவும் இம்பார்ட்டன்ட் கிடையாது. ஃபஸ்ட்டு விஷயம் என்ன அப்படின்னா இன்ஃப்ளேஷன். இன்ஃப்ளேஷன்னா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? நம்மளோட அப்பா அம்மா காலத்தில் மணியோட வேல்யூ எவ்வளோ இருந்துச்சு, அன்னைக்கு ஒரு கிராம் தங்கத்தோட விலை என்ன, ஒரு கிராம் ஒரு கிலோ அரிசியோட விலை என்ன, அப்படி கூட எடுத்துக்கோங்களேன். நம்ம தாத்தா பாட்டியோட காலத்தில் என்ன விலை இருந்துச்சு, அதுக்கு ஈக்குவலாக இப்போ நம்ம சம்பாதிக்க ஆரம்பிச்சிருக்கிறோம் அப்படின்னா இனி வரப்போகிற நாட்களில் எப்படி நம்மளோட மணி வந்து என்னவா வந்து மாறிக்கிட்டு இருக்கு அப்படின்ற சில விஷயங்கள், சில புரிதல்கள் நம்மளுக்குள்ள வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும் இல்லையா? பணத்தை நம்ம வந்து சம்பாதிக்க தான் செய்கிறோம் ஒவ்வொரு மாதமுமேவும். அப்படி சம்பாதிக்கிற பணத்தை என்ன பண்ணுறோம் அப்படின்றது நம்மளுக்கு தெரியணும் இல்லையா? அப்படி தெரிஞ்சாதானே நம்மளோட எதிர்காலத்துக்காகவும் நம்மளோட குழந்தைங்களோட எதிர்காலத்துக்கு அப்படின்னு சொல்லி நம்ம அந்த பணத்தை வந்து மேனேஜ் பண்ணுற அளவு வந்து நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டிய ஒரு விஷயமா நான் வந்து பார்க்குறேன். நான் மட்டுன்றது இல்லை, எல்லாருக்குமேவும் இது தெரியும். தெரிஞ்சும் என்ன பண்ண, இந்த மாதம் வர்ற சம்பளம் எனக்கு இந்த மாதத்துக்கே பத்தலையே, நான் எப்படி இதை அடுத்த மாதத்துக்கும் சேர்த்து சேர்த்து வைக்க முடியும் அப்படின்ற கேள்வி எல்லாருக்குள்ளேயும் கண்டிப்பாக இருக்க தான் செய்யும். அப்போது நீங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும், நீங்கள் என்ன செலவு பண்ணிக்கிட்டு இருக்கிறீங்க, எது உங்களோட தேவையான செலவு, எது தேவையில்லாத செலவு அப்படின்ற ஒரு புரிதல் உங்களுக்கு வந்து இருக்கணும்ல. ஒரு மாதத்துக்கு இவ்வளோ செலவு, இவ்வளோ வந்து செலவாகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி தான் நீங்கள் சம்பாதிக்கிறீங்களா அப்படின்ற விஷயமும் அதுக்கான புரிதலும் உங்களுக்கு இருக்கணும் தானே. இந்த மாதிரி சின்ன சின்ன புரிதல்கள் கண்டிப்பாக நம்மளுக்கு வந்து இருந்தே ஆகணும்.
இதையும் வரப்போகிற காலத்தில் நான் வந்து 1 லட்சம் சேர்க்க போகிறேன் அப்படின்னா அந்த 1 லட்சத்தில் இப்போ இருக்கிற நிலமையில எவ்வளோ தங்கம் வாங்க முடியும்? நான் வந்து இது நம்ம வந்து மேக்ஸிமம் நம்ம தங்கத்தை பற்றி பேசுகிறதுனால அதையே எக்ஸாம்பிளாக எடுத்து காட்டுறேன். எப்போயுமே நான் வந்து தங்கத்தை பற்றி பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்க வேண்டாம். அந்த 1 லட்சம் இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அந்த 1 லட்சத்தில் எவ்வளோ கிராம் நம்மளால் தங்கம் வாங்கியிருக்க முடியும்? இதே இது பேக்கில் போய் நம்ம வந்து பார்க்க போகிறது இல்லை. இந்த 1 லட்சத்தை சேர்க்க முன்னாடி நீங்கள் இன்னைக்கு வந்து இதை வச்சு ஒரு 10 கிராம் வாங்க முடியும்னு ஒரு பிளான் பண்ணுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். இதை சேர்க்கறதுக்கு உங்களுக்கு 1லேருந்து 2 வருஷம் ஆகுது இந்த 1 லட்சத்தை சேர்க்கறதுக்கு. அன்னைக்கு நிலைமைக்கு இந்த ஒரு அதே 1 லட்சத்தை வச்சு உங்களால் 10 கிராம் வாங்க முடியுமா? இதுதான் இன்ஃப்ளேஷன். சின்ன சின்ன வித்தியாசத்தையும் நம்ம தெரிஞ்சுக்கணும். நம்ம வாழ்க்கைக்கு என்ன தேவை, எப்படி நம்மளோட லைஃப்பை வந்து எடுத்துகிட்டு போக போகிறோம் எப்படின்ற நிறையா விஷயங்கள், நிறையா புரிதல்கள், அதை நோக்கி நம்ம வந்து பயணிக்க ஆரம்பிக்க போகிறோம். என்னைக்கு முதல் மாதத்தை சம்பளத்தை நம்ம கையில் வாங்குகிறோமோ அன்னைக்குலேருந்து அந்த மணியை வந்து எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்ற விஷயத்தை எல்லாத்தையுமே நம்மளோட குழந்தைங்களா இருக்கட்டும், இது வரைக்கும் நான் ஃபாலோ பண்ணல அப்படின்னு நினைக்கிறீங்களா, இதெல்லாம் விட்டு தள்ளுங்க, இனி நான் ஃபாலோ பண்ண போகிறேன் அப்படின்னு நினச்சிட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க. உங்கள் கூட சேர்ந்து நாங்களும் பயணிக்கிறோம், எங்கள் கூட சேர்ந்து பயணிக்க ஆரம்பிங்க. சின்ன சின்னதாகவும் நம்மளோட மணி சேமிப்பை ஸ்டார்ட் பண்ணி அடுத்தடுத்த லெவலை நோக்கி நம்ம போக போகிறோம். அது விஷயம் என்னன்னு தெரியுமா? இதை பற்றி நம்ம லாஸ்ட் வீடியோவில் தான் நம்ம வந்து பேசியிருக்கிறோம். சம்பாதிக்க வழியா இல்லை அப்படின்னு சொன்ன காலங்கள் எல்லாமே மாறி போய் கடன் வாங்க வழியா இல்லை, கடன் வாங்க எத்தனையோ வழி இருக்குது, இங்கே வாங்குவோம் அங்கே வாங்குவோம், அப்படி வாங்குவோம் இப்படி வாங்குவோம், வர்ற சம்பளத்தை எல்லாருக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக பிரித்து கொடுப்போம், நம்ம எதை வச்சு வாழ போகிறோம் அப்படின்ற ஒரு கொஷின் இருக்கு இல்லையா? அடுத்த நாளில் கடந்து போகிறதுக்கேவும் எப்படி மணி வரும், எங்கேருந்து வரும், இந்த ஒரு வாரத்தை சமாளிச்சுட்டா போதும்டா சாமி, அதுக்குள்ளே சம்பளம் வந்துடும், அதை வச்சு அடுத்த மாதத்தை பார்த்துக்கலாம், இப்படியே உங்களோட வாழ்க்கையை எவ்வளோ நாள் தான் ரன் பண்ண போகிறீங்க அப்படின்ற ஒரு கொஷினை வந்து உங்களுக்குள்ளே நீங்கள் கேட்கணும் கண்டிப்பாக. இது வந்து வட்டிக்கு கடன் வாங்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுக்கான பணத்தை வந்து நீங்கள் மாதம் மாதம் கொடுத்து தான் ஆகணும். அது போக மிச்சம் எவ்வளோ பணம் இருக்குதோ அதை வச்சு தான் நீங்கள் மாதத்தை செலவு பண்ண போகிறீங்க. ஒரு மாதத்துக்கு குறைஞ்சது 15,000 இருந்து 20,000 கண்டிப்பாக நம்மளோட செலவுக்காக அப்படின்னு வேணும். இது வந்து இதுலேருந்தும் கம்மியாக செலவு பண்ணுறோம் அப்படின்னா அப்போ நம்ம வந்து எந்த நிலமையில இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி நம்ம தான் புரிஞ்சுக்கிட்டு ஆகணும். நமக்கு என்ன வேணும் அப்படின்றத நம்ம தான் தெரிஞ்சுக்கிட்டும் ஆகணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் நம்மளோட லைஃப்பை வந்து நல்ல விதத்தில் நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியும். பர்சனல் லோன் வந்து ஈஸியாக பேங்க்கில் கொடுக்குறாங்கல்ல, தேவைக்கு அதில் வந்து நம்ம பணம் எடுத்துக்கலாம் அப்படின்னா அதுக்கு கொடுக்க போகிற எந்த விதமான டாக்குமெண்ட் ஒர்க்கு அப்படின்னு சொல்லி எதுவுமே கிடையாது பர்சனல் லோனை பொறுத்த வரைக்கும். அதனால் மட்டும்தான் அதுக்கு வட்டியும் அதிகம். இது வட்டி கட்டி வட்டி கட்டியேவும் நம்ம சம்பாதிக்கிற பணத்தில் முக்கால்வாசி நம்ம வந்து லாஸ் ஆகிக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்றத நீங்கள் வந்து கண்டிப்பாக உணர்ந்து தான் ஆகணும். அடுத்ததாக இஎம்ஐ. இஎம்ஐ வந்து எப்போவுமே நான் வேண்டாம் அப்படின்னு தான் சொல்லுவேன். சின்ன சின்னதாக மணி சேவிங் சேலஞ்சை நம்ம பண்ணுறதுக்கான முழு காரணமும் இந்த இஎம்ஐ அப்படின்னு தான்.
சாரி, இஎம்ஐன்னு சொல்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம ஆசைப்படுற பொருளை வாங்குறதுக்காக மட்டும்தான் நம்ம வந்து மணியை வந்து நம்ம சேர்த்துட்ருக்குறோம். நம்மளோட சேனலை பார்க்குற எத்தனையோ சிஸ்டர்ஸ் வந்து நான் இந்த மாதம் ஒரு 2 மாதம் 3 மாதம் சேர்த்து வாஷிங் மிஷின் வாங்கிட்டேன் சிஸ்டர், ஃப்ரிட்ஜ் வாங்கியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்போது எவ்வளோ சந்தோஷமாக இருக்கும்னு தெரியுமா? அது அவங்களுக்கு மட்டும்ன்றது கிடையாது. நம்ம எதை நோக்கி பயணிச்சுட்டு இருக்கோமோ அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கிட்டு இருக்கோம் அப்படின்ற அர்த்தத்தில் தான் இது வந்து போய் சேர்றதா நான் வந்து பார்க்குறேன். அதை மாதிரி தான் இன்னைக்கு ஃபாலோ பண்ணிக்கிட்டும் இருக்கிறோம். இல்லை எனக்கு வந்து மணி சேர்த்து வாங்குறதுக்கான டைம்லாம் இல்லை அப்படின்னு நினைக்கிறீங்களா? அப்போது உங்களால் உங்களோட இன்கமில் என்ன பண்ண முடியும் அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதுக்கு இன்கமில் என்ன பண்ண முடியும்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு பேஸ் என்ன, 50 30 20 இப்படின்ற பட்ஜெட் ரூல் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும். 50% தான் என்னோட நீடுக்காக. அந்த நீடுக்குள்ளேயேவும் எல்லா விஷயங்களுமே வந்துடணும். லோன் வாங்குனீங்கன்னா லோனுக்கான பணத்தை கொடுக்குறதா இருக்கட்டும், இஎம்ஐக்கான பணத்தை பே பண்ணுறதா இருக்கட்டும், ஸ்கூல் ஃபீஸ் நீங்கள் பே பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்காக போகிற செலவு, அதுக்கப்புறம் நம்ம வீட்டுக்கு தேவைப்படுற மொத்த செலவுமேவும் இந்த நீடுக்குள்ளே தான் வரும். அந்த நீட்லேருந்து உங்களால் கொடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அது ஓகே. நீட்லேருந்து கொடுக்க முடியாது, நான் வாண்டில் போய் எடுக்க போகிறேன், சேவிங்ஸில் போய் எடுக்க போகிறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் அங்கே தப்பு பண்ணுறீங்க அப்படின்னு அர்த்தம். இதுதான் மேக்ஸிமம் எல்லாருமே பண்ணுற தப்பு. என்னோட இன்கம்மை எப்படி என்னால் என்னை வந்து பிரித்து செலவு பண்ணணும் அப்படின்றது தெரியலை அப்படின்னு சொல்லிட்டு தான். வாண்ட் அப்படின்னா நம்மளோட ஆசைக்காகன்னு சொல்லிட்டு ஒரு மாதம் இல்லை ஒரு 6 மாதத்துக்கு ஒருக்கையாவது செலவு பண்ணணும்னு நம்மளுக்கு தோணாதா? நீங்களே சொல்லுங்கள். வர்ற எல்லா பணத்தையும் நம்மளோட தேவைக்காக, கடனுக்காக இப்படின்னு சொல்லி நம்ம செலவு பண்ணிக்கிட்டே இருக்க இருக்க எதுக்குடா வாழ்கிறோம், எதுக்குடா சம்பாதிக்கிறோம் அப்படின்ற சுச்சுவேஷனுக்கு நம்ம தள்ளப்படுவோமா இல்லையா? இதை எல்லாத்தையுமேவும் யோசிக்கிறதே கிடையாது யாருமேவும். இப்போ இருக்கிற பிரச்சனையை இப்போ ஃபேஸ் பண்ணால் போதும் அப்படின்றது மட்டும்தான் நம்மளோட ஒரே நோக்கமாக இருக்குது. அதை தாண்டி அடுத்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு நம்ம என்னைக்கு யோசிக்கிறோமோ அப்போ தான் இந்த பிரச்சனையிலேருந்து நம்ம ஈஸியாக வெளியில் வருவோம். அப்புறம் சேவிங்ஸை பொறுத்த வரைக்கும் சம்பளத்தில் வந்துச்சா முதல்ல சேவிங்ஸ்க்கான பணத்தை எடுத்து வச்சுட்டு மிச்சம் இருக்கிறத மட்டும்தான் நம்ம வச்சு செலவு பண்ணணும் அப்படின்னு சொல்லி செலவு பண்ண ஆரம்பிக்கணும். அப்படி பண்ண பண்ண தான் நம்ம வந்து ஒரு கரெக்டான லைஃப் ஸ்டைலில் இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். எந்த விதமான இக்கட்டான சூழ்நிலை வந்தாலும் நம்மளோட சேவிங்ஸ் நம்மளை காப்பாற்றும். மூணாவது விஷயம் என்ன அப்படின்னா, நம்ம இருக்கிற வரைக்கும் யார் வந்து அந்த ஃபேமிலியில் இன்கம் கொடுத்துக்கிட்டு இருக்கிறாங்களோ அவங்க இருக்கிற வரைக்கும் அந்த ஃபேமிலி வந்து ரொம்ப ஸ்மூத்தாக போய்கிட்டு இருக்கிறோம். அவங்களுக்கு ஏதாவது ஒரு இக்கட்டான சூழ்நிலை வருது, இல்லை ஃபேமிலியில் யாரோ ஒருத்தவங்களுக்கு வந்து உடம்பு சரியில்லாத சுச்சுவேஷன் வருது அப்படின்னா என்ன பண்ணுவோம்? இதுக்காக தான் வச்சிருக்கிறாங்க term insurance and health insurance அப்படின்னு சொல்லி. டேர்ம் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்குமேவும் அவங்க இல்லை அப்படின்னா அவங்க ஃபேமிலிக்கு வந்து பல்காக ஒரு அமௌண்ட் வரும். அதை வச்சு அவங்க வந்து மேனேஜ் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த டேர்ம் இன்சூரன்ஸ் ஒன்று கொண்டு வந்திருக்கிறாங்க. ஹெல்த் இன்சூரன்ஸை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லை அப்படின்னா நம்ம ஃபேமிலியில் யாருக்குனாலும் கடன் வாங்கி செலவு பண்ணுறதை தாண்டி இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் நம்மளுக்கு எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். ஏன் இந்த மாதிரி விஷயத்தை வந்து நம்ம ஃபாலோ பண்ண மாட்டேங்கிறோம்? இது செலவோட செலவாக நம்மளோட ஃபேமிலிக்கு நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்ற ஒரு விஷயத்தை தான் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸையும் இந்த டேர்ம் இன்சூரன்ஸையும் நம்ம வந்து பண்ணியே ஆகணும்.
இதை வந்து நானும் இன்னும் பண்ண ஆரம்பிக்கலை. நான் பண்ணிடுவேன் அப்படின்னு நான் உங்ககிட்ட வந்து நிறைய டைம் வந்து நான் சொல்லிக்கிட்டு தான் இருக்கிறேன். சீக்கிரமேவும் பண்ணிவிட்டு உங்கள் கூட வந்து நான் ஷேர் பண்ணுறேன். ஆனால் நான் பண்ணல அப்படின்னு சொல்லி நீங்களும் பண்ணாமல் இருக்கக்கூடாது இல்லையா? கண்டிப்பாக நீங்கள் வந்து பண்ணியே ஆகணும். அதுக்கான சூழலை வந்து நீங்கள் தான் உருவாக்கி ஆகணும். நீங்கள் வந்து பக்கத்தில் இருக்கிறவங்க கிட்ட வந்து டீட்டெயில் கலெக்ட் பண்ணுங்கள். எந்த மாதிரியாக வந்து டேர்ம் இன்சூரன்ஸ் எடுக்கலாம், ஹெல்த் இன்சூரன்ஸ் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லி கேளுங்க. இது வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ட். நம்ம மிடில் கிளாஸாக இருக்கிற நம்ம எல்லாருக்குமே நம்மளோட ஃபேமிலி பெரிய லெவலில் பெரிய சப்போர்ட்டாக இருக்கிற ஒரு விஷயமும் கூட. மாதம் மாதம் சின்ன சின்ன அமௌண்ட்டு தான் நம்ம கொடுத்துட்ருப்போம். ஆனால் என்னைக்காச்சும் ஒரு நாள் வந்து பெரிய லெவலில் செலவாகும் போது அந்த செலவுக்கான பணத்தை நம்மளால் கொடுக்க முடியாது. ஆனால் இந்த மாதம் மாதம் கொடுத்துட்ருக்குறோம் இல்லையா, இந்த பணம் நம்மளுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ எது பெஸ்ட்டு? இந்த பக்கம் போவீங்களா, இந்த பக்கம் போவீங்களா? அதுக்கான டெசிஷனையும் நீங்கள் தான் எடுக்கணும். நான் இந்த பக்கம் தான் போக போகிறேன், ஆனால் அந்த டெசிஷன் சீக்கிரமே எடுப்பேன் அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அடுத்து ஃபோர்த்து விஷயம் என்ன அப்படின்னா, எமர்ஜென்சி கேஷ் அப்படின்னு ஒன்றா எப்போவுமே நம்ம வந்து உருவாக்கிக்கிட்டே இருக்கணும். மாதம் மாதம் சின்ன சின்னதாக நம்மளோட எமர்ஜென்சி கேஷ் அப்படின்றத செப்பரேட் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அப்படி பண்ணோம் அப்படின்னா மட்டும்தான் என்னைக்காச்சும் ஒரு நாள் இப்போ வந்து ஹெல்த்துக்கு பிரச்சனை அப்படின்னா ஹெல்த் இன்சூரன்ஸ் வந்து போட்டிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வச்சு பார்த்துக்கலாம். ஆனால் வேறு ஏதாவது விதத்தில் ஏதோ ஒரு பிரச்சனை வருது அப்படின்னா அதுக்கு நம்ம கையில் ஒரு பல்கான அமௌண்ட் வேணும் இல்லையா? இல்லை ஹெல்த் இன்சூரன்ஸ் போடலை அப்படின்னு வச்சுக்கோங்களேன், இந்த பணம் தானே நம்மளுக்கு பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்போ எந்த அளவில் திடீர்னு நம்மளுக்கு வந்து நம்மளோட வேலை பிடிக்கல, அப்போது கொஞ்சம் வேலை தேடலாம் அப்படின்னு நினைக்கிறோம். அதுக்காக போகிற ஒரு 2 மாதம் 3 மாதம் அதை சமாளிக்கிறதுக்கான பணம் நம்மக்கிட்ட கையில் இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப தைரியமாக நம்ம அடுத்த வேலையை நோக்கி போவோம் இல்லையா? இந்த வேலையில் எனக்கு இன்க்ரிமெண்ட்டே கிடைக்க மாட்டேங்குது, என்ன வந்து ரெகக்னைஸ் பண்ண மாட்டேங்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு நம்ம அடுத்த வேலையை நோக்கி பயணிக்க முடியாத நிறையா பேருக்கு இதுதான் காரணமாக இருக்கும். நான் ஒரு மாதம் வேலைக்கு போகல அப்படின்னா என்னோட ஃபேமிலியை நான் வந்து எப்படி சமாளிப்பேன், எதை வச்சு என்னோட ஃபேமிலியை நான் ரன் பண்ண முடியும் அப்படின்ற எத்தனை கொஸ்டின் நம்மளுக்குள்ள ஓடும். போனால் போகுது, இதே வேலையிலே இருந்துட்டு போவோம், நமக்காக ஒரு நாள் வராதா அப்படின்னு சொல்லி அப்படியே இருக்கிறது ஒரு கரெக்டான யோசனையா? நீங்களே சொல்லுங்களேன். அதுக்கு பதில் அதுக்கு தேவையான பணத்தை நம்ம கையில் வச்சிருந்தோம் அப்படின்னா நம்ம எந்த அளவில் கான்ஃபிடென்ட்டாக இருப்போம். என்னால் முடியும், நான் அடுத்த வேலையை நோக்கி பயணிக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறதுக்கான அந்த தன்னம்பிக்கையும் தைரியமும் நம்மளுக்கு வந்து கிடைக்கும் இல்லையா? அப்போது அந்த எமர்ஜென்சி கேஷ் நம்மளுக்கு எவ்வளோ ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். இப்போது நீங்கள் வந்து ஒரே வேலையில் வந்து நீங்கள் போய்கிட்டே இருக்கிறீங்க, ஏதாச்சும் ஒரு நாலேஜை நீங்கள் டெவலப் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறீங்க. அப்படி டெவலப் பண்ணணும்னு நினைக்கும் போது கூட அந்த எமர்ஜென்சி கேஷ் வந்து எவ்வளோ பெரிய சப்போர்ட்டாக இருக்கும். அப்படி டெவலப் பண்ணுறது மூலமாக உங்களுக்கு வந்து உங்களோட ஜாப்பில் ப்ரொமோஷனோ இல்லை நீங்கள் வேறு ஏதாவது ஜாப்க்கு போகும்போது அதில் ஒரு ஹை லெவலில் சேலரி கிடைக்கும் போது அது உங்களோட இப்போ வந்து நீங்கள் 15,000 வாங்குறீங்க அப்படின்னா ஒரு 10,000 எக்ஸ்ட்ரா 25,000 அப்படின்னா உங்களோட ஃபேமிலி எவ்வளோ பெரிய சந்தோஷத்தை நீங்கள் கொடுத்துருப்பீங்க.
இந்த மாதிரி உங்களுக்காகவும் நீங்கள் வந்து யோசிக்கணும். அப்படி யோசிக்க யோசிக்க தான் நம்ம நிறைய விஷயங்களை நம்மளுக்குள்ளே நம்ம வந்து பண்ணிக்கிட்டு இருக்கிறோம், நமக்காக பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷமும் உங்களுக்கு கிடைக்கும். யாருக்குடா வேலை பார்க்குறோம், யாருக்குடா உழைக்கிறோம், யாருக்காகடா போய் கொடுக்குறோம் இப்படின்னு மட்டுமே நம்ம என்னைக்கு எவ்வளோ நாள் தான் அப்படியே ஓடிக்கிட்டு இருப்போம். ஒரு வெறுப்பு அப்படின்ற ஒரு இது வந்து சில நாட்களில் நம்மளுக்கு வரதானே செய்யும். அது எல்லாம் நம்மளுக்கு வரக்கூடாது அப்படின்னா நமக்காகவும் நம்மளோட குழந்தைங்களுக்காக நம்ம ஃபேமிலிக்காக அப்படின்னு சொல்லி ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து நம்ம பண்ண பண்ண தான் அதுக்கான சந்தோஷம் நம்மளுக்கு வந்து கிடைக்கும். கடைசியாக இந்த எமர்ஜென்சி கேஷை வந்து ரெடி பண்ணுறதுக்கு ஒரு சின்ன ஐடியா சொல்லட்டுமா? இதுக்கு நிறையா விதமான சேவிங்ஸ் மெத்தட்ஸ் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரி சேவிங்ஸ் வந்து நீங்கள் பண்ணுங்கள். இது இன்னொன்றும் நான் சொல்லுவேன், சீட்டு வந்து நம்ம போடலாம். சீட்டு போடுறது மூலமாக ஒரு 24 மாதத்துக்கு நம்ம வந்து 1 லேக்கோ இல்லை 2 லேக்கோ நம்ம வந்து சீட்டு போடுவோம் இல்லையா? அப்படி நீங்கள் சீட்டு போட்டு உங்களுக்கு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தால் அந்த அமௌண்ட் எடுக்க போகிறீங்க. அப்படி இல்லை அப்படின்னா அந்த அமௌண்ட் அப்படியே இருக்கும். சீட்டு போடுறதுல நிறைய ரிஸ்க்குமே இருக்குது. எங்கே யார்கிட்ட எப்படி போட போகிறீங்க அப்படின்றதும் இருக்குது. ரொம்ப தெரிஞ்சவங்களா இருந்தாங்க அப்படின்னா ஓகே. இல்லை இதெல்லாம் எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா மாதம் மாதம் நீங்கள் எமர்ஜென்சி கேஷாக என்ன அமௌண்ட்டை எடுத்து வைக்க போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு காயின்ஸாக வாங்கி வைங்க. கோல்டு காயின் நம்மளுக்கு எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒரு விஷயம் கூட. கோல்டு காயினாக வாங்கி வச்சு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது அதை சேல் பண்ணிவிட்டு அதை யூஸ் பண்ணிக்குவோமே. அப்போது எவ்வளோ பெரிய விஷயத்த நம்ம பண்ணியிருக்கிறோம் பாருங்களேன். எதுவுமே தெரியாமல் இவ்வளோ நாள் இருந்ததெல்லாம் போதும். சின்னதாக கூட நம்மளால் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும். 100 மில்லிகிராம்லேருந்து தங்கம் வாங்கி சேர்க்க முடியும் அப்படின்றத நான் ஆல்ரெடி உங்ககிட்ட வந்து ஷேர் பண்ணியிருந்தேன். அதையே ஃபாலோ பண்ணி நம்ம மாதம் மாதம் நம்மளால் என்ன முடியுமோ எமர்ஜென்சி கேஷை பொறுத்த வரைக்குமே நம்மளோட இன்கம் என்னவோ அதில் மல்டிப்ளை பண்ணணும் 6ஆல். 6 மாதத்துக்கு தேவையான இன்கம் நம்மக்கிட்ட இருக்கணும். நான் சொல்கிறேன், குறைஞ்சது ஒரு 3 மாதத்தோட இன்கமாவது நம்ம கையில் எப்போவுமே இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அது உங்களுக்கு பெரிய லெவலில் சப்போர்ட்டாக இருக்கும். காயின் வாங்கி சேர்க்குறீங்க அப்படின்னா தங்க உண்டியல் அப்படின்னு ஒன்று வச்சுக்கோங்க. மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச அளவு காயினை வாங்கி அந்த உண்டியலில் சேர்த்துக்கிட்டே வாங்க. உங்களோட எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வரும்போது அந்த தங்க உண்டியலை நீங்கள் ஓப்பன் பண்ணுங்கள். உங்களுக்கு அது அன்னைக்கு தெரியும் இது எவ்வளோ பெரிய வேல்யூவாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. சின்ன சின்ன மாற்றத்தையும் உங்களுக்குள்ளே உருவாக்கிக்கிட்டே இருங்க. உங்களை பார்த்து தான் உங்களோட குழந்தைங்க வந்து வளர்ந்துக்கிட்டு இருக்கிறாங்க. அப்பா அம்மா என்ன பண்ணுறாங்களோ அதை தான் குழந்தைங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க. நீங்கள் இருக்கிற இந்த சுச்சுவேஷனை அவங்களுக்கும் கொடுக்க போகிறீங்களா, இல்லை அதுலேருந்து மாற்றி வேற ஒரு வாழ்க்கையை அவங்களுக்கு அமைச்சு தர போகிறீங்களா அப்படின்றது தான் நம்ம நமக்குள்ளே கேட்க வேண்டிய மிகப்பெரிய கேள்வி. ஃபைனலாக அஞ்சாவது விஷயம் சொல்லட்டுமா? அஞ்சாவது விஷயத்தை பொறுத்த வரைக்குமேவும் கோல்டு வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. எப்பவுமேவும் ஆபத்துக்கு தங்கம் உதவுற மாதிரி வேற எதுவுமே உதவாது. யாருமே நம்மளுக்கு உதவ மாட்டாங்க அப்படின்னே நீங்கள் எடுத்துக்கோங்க. உதவுறதுக்கு யார் யாரோ இருப்பாங்க. ஆனால் உதவுறதுக்கு இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட கேட்டுக்கிட்டே இருக்கிறதும் நம்மளோட தப்பு தானே. நம்மளால் முடிஞ்ச அளவு மாதம் மாதம் குட்டி குட்டியாக நம்ம வந்து தங்கம் வாங்கி வைக்கிறோம். ஜொல்லா தேவைப்பட்டுச்சு அப்படின்னா மட்டும் ஜொல்லா வாங்குங்க. ஜொல்லா வாங்குற பட்சத்தில் உங்களோட செய்கூலி சேதாரம் அப்படின்னு சொல்லி அதுக்காகவே நிறையா பணத்தை நீங்கள் இழக்க வேண்டியது இருக்கும். அப்படி இல்லை எனக்கு வந்து ஏதாவது எமர்ஜென்சி சுச்சுவேஷன் வந்தால் மட்டும்தான் அந்த தங்கத்தை எடுக்க போகிறேன், இல்லை அப்படின்னா எங்களோட பெண் குழந்தைங்களோட படிப்புக்கோ இல்லை ஆண் குழந்தையோட படிப்புக்கோ இல்லை அவங்களோட திருமணத்துக்கு தான் எனக்கு வந்து அந்த பணம் தேவை அப்படின்னு நினைக்கிற பட்சத்தில் அந்த பணத்தை வந்து நீங்கள் தங்கமாக மாற்றுறீங்க. அவங்களோட ஃப்யூச்சரில் அதை வந்து நீங்கள் கோல்டை வந்து சேல் பண்ணீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது உங்களுக்கு மிகப்பெரிய அளவில் சப்போர்ட்டாக இருக்கும். இவங்களோட படிப்புக்காகவேவும் நான் வந்து எஸ்எஸ்ஐ பற்றி பேசியிருக்கிறோம், பிபிஎஃப் அக்கௌண்ட் பற்றி பேசியிருக்கிறோம். நீங்கள் பணமாக சேர்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு 15 வருஷத்துக்கு இதில் மாதம் மாதம் உங்களால் முடிஞ்ச அமௌண்ட்டை போட்டு வைங்க. இல்லை தங்கம் வாங்கி சேர்க்குறது உங்களுக்கு பெஸ்ட்டுன்னு தோணுச்சுன்னா தங்கமாக வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. என்னை பொறுத்த வரைக்கும் ரெண்டுமே ஈக்குவல் தான். இப்போது உங்களுக்கு ரீசெண்டாகவே தெரியும், நம்ம வீடியோ போட ஆரம்பித்த நாளில் தங்கத்தோட விலை எப்போ போட ஆரம்பித்தோம் அப்படின்னா 3 வருஷம் இருக்கும், 3 வருஷம் ஆயிடுச்சு நம்ம சேனல் ஓப்பன் பண்ணி. அந்த நேரத்தில் 4500 ரூபாய் இருந்தது. இன்னைக்கு 8000 ரூபாய் கிட்டத்தட்ட நெருங்க போகுது. அப்போது எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது 3 வருஷத்தில். அப்போ எவ்வளோ பர்சன்டேஜ் வந்து அதிகமாகிருக்கு அப்படின்றதையும் பாருங்கள். இனி வரப்போகிற நாட்களில் எப்படியெல்லாம் மாறுறதுக்கான வாய்ப்புமே இருக்குது அப்படின்றதையும் நீங்கள் தான் யோசிக்கணும். அதனால தான் நான் வந்து நிறையா வீடியோஸில், ஏன் எல்லா வீடியோஸ்லையுமேவும் நான் வந்து சின்ன சின்னதாவது தங்கத்தை வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. பெருசு பெருசாக தான் வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறேன், ஆனால் அந்த பணம் சேர்க்க சேர்க்க ஏதோ ஒரு விதத்தில் செலவாகிக்கிட்டே இருக்குது அப்படின்னு நம்மளுக்குள்ளே தோண தான் செய்யும். அதுக்காக தான் குட்டியாக கூட தங்கம் வாங்க முடியும். ஏன் மாதம் மாதம் ஒரு அரை கிராம் வாங்க போகிறேன்னு டார்கெட் வச்சுக்கோங்களேன், அதுக்கான பணத்தை சேர்க்க ஆரம்பிங்க. 1 கிராம் வாங்குறதுக்கான பணத்தை கூட உங்களால் சேர்க்க முடியும், நீங்கள் அச்சீவ் பண்ணுவீங்க. நான் சொன்ன மாதிரி ஜனவரி மாதத்தில் நான் 1 கிராம் தங்கம் வாங்கிட்டேன். அதுக்கான வீடியோவையும் நான் உங்களுக்காக சீக்கிரமே போஸ்ட் பண்ணுறேன். அப்புறம் தங்கம் வாங்குறதுக்கு இது ரெண்டு தான் ஆப்ஷனா அப்படின்றது இல்லை. டிஜிட்டலாக கோல்டு வாங்கணும் அப்படின்னு நீங்கள் ஆசைப்பட்டீங்க அப்படின்னா சர்வஜின் கோல்டு பாண்ட் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து ரிலீஸ் பண்ணுவாங்க கோல்டு பாண்டு. இது வந்து 8 வருஷம் டைம் பீரியட் இருக்கும். ஆனால் ரீசெண்ட் டேஸில் இதை வந்து பிளாக் பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா 8 வருஷம் இதை வந்து கவர்மெண்ட்டால் கொடுக்க முடியலை அப்படின்றதுனால பேன் பண்ண போகிறாங்களா அப்படின்றது தெரில. வாங்கினவங்களுக்கு அதுக்கான அமௌண்ட்டு அவங்களுக்கு என்னைக்கு அந்த பாண்டு வந்து முடியுதோ அதுக்கான பணம் வந்து அவங்க செட்டில் பண்ணிடுவாங்க. இனிமேல் புதுசாக எந்த பாண்டுமேவும் ரிலீஸ் பண்ண போகிறது இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வந்து வந்துட்டுருக்கு. அது வந்து திரும்பி என்னைக்கு பட்ஜெட் வந்து தாக்கல் பண்ணுறாங்களோ அதில் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக இந்த பாண்டை பற்றின விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் அதை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கிடச்சிச்சுன்னா நான் அதையுமே உங்களுக்கு வந்து நான் ஷேர் பண்ணுறேன்.
அதுக்கடுத்து கோல்டு ETF அப்படின்னு ஒன்று இருக்குது. இந்த மாதிரி நிறையா விஷயங்கள் தங்கத்தை வாங்கி சேர்க்கறதுக்காகவும் இருக்குது. உங்களுக்கு பிடிச்ச மாதிரியான விஷயத்தில் தங்கம் வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. ஒரு மாதம் 1000 ரூபாய் தான் என்னால் சேர்க்க முடியும் அப்படின்றதுனால தான் நான் வந்து 100 மில்லிகிராமில் கூட நம்மளால் தங்கம் வாங்கி சேர்க்க முடியும், அப்படி வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க அப்படின்னு சொன்னேன். அதுக்கு வந்து VA அப்படின்றது ரொம்ப ரொம்ப கம்மியான பர்சன்டேஜ், 50 ரூபாய் இருந்தால் போதும். ஜிஎஸ்டியை பொறுத்த வரைக்கும் ஒரு 30 ரூபா தான் வரும், 20லேருந்து 30 ரூபாக்குள்ளே வரும். அப்போ டோட்டலாக நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா 800லேருந்து 850 ரூபாக்குள்ளேயும் 100 மில்லிகிராமும் உங்களால் வாங்கி சேர்க்க முடியும். மாதம் மாதம் வாங்கி சேர்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா எப்பப்பெல்லாம் அமௌண்ட் உங்களுக்கு கையில் இருக்குதோ அப்பப்பெல்லாம் உடனே வாங்கி சேர்க்க ஆரம்பிங்க. அப்படியும் இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா நிறையா இப்போது 330 டேஸ்க்கு வந்து டிஜி கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு ஆப் வந்து இருக்குது. நான் வந்து தங்கமயிலில் வந்து அந்த ஆப்பில் அமௌண்ட் போட்டு சேவ் பண்ண ஆரம்பித்தேன். அந்த ஆப்பில் அமௌண்ட்டை சேர்ந்ததையும் அமௌண்ட்டாக வந்து அது வந்து சேராது. நம்ம வந்து எப்பப்பெல்லாம் அமௌண்ட் போடுறோமோ அன்னைக்கு ரேட்டில் தங்கம் என்ன இருக்குதோ அந்த தங்கம் தான் நம்மளோட பேரில் நம்மளோட அக்கௌண்ட்டில் வந்து கிரெடிட் பண்ணுவாங்க. நமக்கான ஒரு பாஸ்புக்குமேவும் கொடுத்துருவாங்க. இதை வச்சு நான் வாங்கின தங்கமும் இந்த மாதம் என்னோடய பர்த்டே வந்துச்சு, அதுக்கு எனக்கு கிடைச்ச அமௌண்ட் இப்படின்னு ரெண்டையும் சேர்த்து தான் நான் இந்த மாதத்துக்கான என்னோட 1 கிராம் தங்கத்தை வந்து நான் பர்ச்சேஸ் பண்ணிட்டேன். இன்னும் உண்டியலில் வந்து நான் ஓப்பன் பண்ணல. உண்டியலை சேர்த்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா அதை வந்து பிப்ரவரி மாதத்துக்கான அமௌண்ட்டையும் நான் வந்து பார்த்துக்கலாம் அப்படின்னு இருக்கிறேன். சரி, ஓகே, அதை வந்து நம்ம பட்ஜெட்டை வந்து நான் பேசுவேன் இல்லையா, அப்போது நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ணி சொன்னால் இந்த 5 விஷயங்களும் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த 5 விஷயத்தையும் நீங்கள் ஆழமாக யோசிக்கணும். யோசிச்சா மட்டும்தான் இதுக்கான சொல்யூஷன் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இதை வந்து நான் சொல்கிறதுனால மட்டும் இது நடந்துட போடாது. உங்களோட லைஃப் ஸ்டைலில் நீங்கள் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, எதை நீங்கள் ஃபாலோ பண்ணுறீங்க, எதை நீங்கள் ஃபாலோ பண்ண போகிறீங்க இப்படின்ற நிறையா விஷயங்களை நீங்கள் யோசிக்க யோசிக்க தான் உங்களுக்கு தேவையான அந்த ஒரு விஷயம் உங்களுக்காக கிடைக்கும். மறக்காமல் குருசாமி பொண்ணுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.